நீதியரசர் அருண் அவர்கள் பேசிய கருத்து சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. பெங்களூருவில் தமிழர்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அடிமைகளாக இருந்தார்கள்.
ஒரு நீதிபதி இப்படி பேசுறது தான் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தமிழர்கள் மட்டுமே வந்து இங்க கர்நாடகத்துல ஒரு பகுதியினர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா இருந்ததாகவும் மற்றவங்க எல்லாம் வந்து ரொம்ப சுதந்திரமா இருந்ததா வந்து சொல்றாரு. அவர் வரலாறு எப்படி பார்க்கிறாருன்னு தெரியல. மற்றவர்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஆவாங்க இப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு நினைச்சு அவர் பேசுறாரு. என்னமோ கன்னடர்களே இதை ஏத்துக்க மாட்டாங்க அவர் பேசுற பேச்சு. கன்னடர்களையும் தமிழர்களையும் ஒரு வெறுப்பை உருவாக்கி ஒரு பிளவுபட்டு அதுல மகிழ்ச்சி அடைகிறாருன்னு தான் நம்ம கருதுவோம். அவரு உண்மையிலேயே கன்னட பற்றாளரா இருந்தா அதே நீதிமன்றத்துல இருந்துகிட்டு அவர் கன்னடத்திலேயே வந்து எல்லாரையும் பேசுறதுக்கோ இல்ல வாதாடுறதுக்கோ அனுமதிக்கிட்டோம் பார்க்கலாம். உண்மையான கன்னட பற்றாளர்னு நாம ஏத்துக்கலாம்.
இது கன்னட பூமி, இங்க இருந்துகிட்டு அவங்க தமிழ் தான் பேசுறாங்க, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
அப்படியெல்லாம் இல்ல. இங்க வந்து இந்திய ஆதிக்கம் இருக்கு. எங்களுக்கும் அது சிக்கலா இருக்கு.
ஆங்கிலேயர்களுக்கு எதிரான விடுதலை போராட்டத்துல எந்த பகுதிகளிலுமே தமிழர்கள் பங்கெடுக்கல விடுதலை போராட்டத்துல அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இவங்க வந்து விடுதலையில பங்கு எடுக்கல எடுத்தாங்கன்ற இது விவாதம் இப்ப எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல.
தமிழர்களுக்கு அங்க இப்ப என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது?
இங்க இருக்கிற அரசியல்வாதிங்க, ரியல் எஸ்டேட் மாஃபியாங்க, இங்க இருக்கிற கன்னட இனவெறி சில அமைப்புகள், ஒரு சில அமைப்புகளால தான் அந்த மாதிரி பிரச்சனை. அந்த மாதிரி அமைப்புகளை வந்து இந்த அரசே வந்து சில நேரத்துல தூண்டி விடுது.
கர்நாடகாவுல தமிழ் பள்ளிகள் எந்த அளவுக்கு இருக்குது? மாணவர்கள் தமிழ் வழியில படிக்கிறாங்களா? அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஒரு காலகட்டத்துல தமிழ் பள்ளிகள் பரவலாக இருந்தது. இப்போ எல்லா பள்ளிகளும் வந்து ஒவ்வொன்றா மூடிட்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கன்னடமே இருக்குமான்றது தெரியல. எல்லாமே ஆங்கில மயமாவும் இந்தி மயமாவும் ஆயிடுச்சு.
இந்திய ஆதிக்கம்னா எந்த அளவுக்கு, எந்த மாதிரியான விதங்கள்ல கர்நாடகாவில் இருக்கு?
மத்திய அரசுடைய அலுவலகத்துகளெல்லாம் வந்து இந்தி ஆதிக்கம் இருக்கு. மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்ல போனீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஹிந்தி. வங்கியில போனீங்கன்னா எல்லாமே ஹிந்தியில இருக்கு.
குளோப் 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் கர்நாடக தமிழ் மக்கள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல கர்நாடக ராஜ்யோத்சவ தினம், கர்நாடக உதயமான நாள், அது குறித்த ஒரு விழாவுல நீதியரசர் அருண் அவர்கள் பேசிய கருத்து சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. பெங்களூருவில் தமிழர்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அடிமைகளாக இருந்தார்கள், கன்னடர்கள் அடிமையா இல்ல அப்படின்னு ஒரு கருத்தை பேசும்போது தெரிவிச்சிருக்கிறாரு. கூடுதலா நிறையாவும் பேசியிருக்கிறாரு. அதற்குள்ள போறதுக்கு முன்பாக முதல்ல என்னதான் சார் நடந்துச்சு, அது ஏன் சர்ச்சையா மாறுச்சு?
இல்ல, பொதுவா வந்து ராஜ்யோத்சவா, கன்னட ராஜ்யோத்சவான்றது வந்து கர்நாடகா மாநிலமா வந்து மொழிவாரி மாநிலமா பிரிச்சதை வந்து இங்க வந்து ரொம்ப சிறப்பா வந்து ஆண்டாண்டுக்கு வந்து எந்த மாநிலத்திலையும் கொண்டாடாத அளவுக்கு கர்நாடகத்தை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அது இங்க இருக்கிற கன்னட முற்போக்காளர்கள், கன்னட உணர்வாளர்கள், கன்னட பற்றாளர்கள், கர்நாடகா மண்ணின் மைந்தர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுல சில வந்து விரும்பத்தக்காத சிலரும் வந்து இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுகளை பேசுவாங்க. அதை நாம ஒவ்வொரு ஆண்டும் வந்து அது அதை பார்த்துட்டு அப்படியே அது மக்கள் வந்து அது எப்பவுமே வந்து அது நடக்கிறதுதான்றது பெருசா வந்து அதை கவனம் செலுத்த மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு நீதிபதி இப்படி பேசுறது தான் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு சாதாரண ஆட்கள் வந்து பேசுறாங்கன்னாக்கா அது அந்த மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நல்ல மனிதர்கள் இங்க வந்து கன்னட மக்கள் வந்து ரொம்ப அன்பா தமிழர்கள் மத்தியில வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கிற மக்கள் அதிகமா இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி பேசுவாங்க. அதை நாங்க வந்து அதை பெருசா கண்டுக்க மாட்டோம். ஆனா ஒரு நீதிபதியா இருந்துகிட்டு இப்படி பேசுறாருன்றது தான் நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன அவரு புரிஞ்சுட்டு இருக்காருன்னா, இங்க வந்து இந்தியா முழுக்க அடிமைப்பட்டு தான் இருந்தது ஆங்கிலேயர். ஏதோ தமிழர்கள் மட்டுமே வந்து இங்க கர்நாடகத்துல ஒரு பகுதியினர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையா இருந்ததாகவும் மற்றவங்க எல்லாம் வந்து ரொம்ப சுதந்திரமா இருந்ததா வந்து சொல்றாரு. அவர் வரலாறு எப்படி பாக்குறாருன்னு தெரியல.
அந்த கண்டோன்மெண்ட் பகுதியில தமிழர்கள் அடிமைகளா இருந்தாங்க அப்படிங்கிற அந்த சென்டென்ஸ் பதிவு செய்யறாரு.
கண்டோன்மெண்ட் பகுதியில தமிழர்கள் வந்து ஒரே முழுக்க வந்து குவிஞ்சிருக்காங்க. முழுக்க வந்து கண்டோன்மெண்ட்ல இருந்து பிடிச்சி அல்சூர், கண்டோன்மெண்ட், காக்ஸ்டவுன், ஜீவனல்லி, சேனரி ரோடு, தேவர் ஜீவனல்லி, இந்த மாதிரி புலிகேசி நகர், சிவாஜி நகர், இந்த பகுதியிலெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து பெரும் 90 விழுக்காடு தமிழர்களா வந்து குவிஞ்சிருக்காங்க. அவரு வந்து தமிழர்களை என்ன சொல்றதுன்றது ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல வந்து மற்றவர்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஆவாங்க, இப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு நினைச்சு அவர் பேசுறாரு. கன்னடர்களே இதை ஏத்துக்க மாட்டாங்க அவர் பேசுற பேச்சு. இங்க வந்து உயர்நீதிமன்றத்துல கன்னடம் இல்லை. அந்த கோரிக்கை பல நாளா வந்து எல்லார் மத்தியிலயும் இருக்கு உயர்நீதிமன்றம். ஏன்னா கர்நாடகத்துல இருக்கிற பிற மாவட்டங்கள்ல இருந்து வரவங்களாகட்டும், சாதாரண கிராமத்துல இருந்து வரவங்களாகட்டும், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ஆங்கிலம் வராது, ஹிந்தி தெரியாது. அப்போ உயர்நீதிமன்றத்துல வந்து கன்னடம் வேணுன்ற ஒரு கோரிக்கை வந்து இதுவரையிலும் அவர் அருண்ன்ற ஒரு வச்சிருப்பாரு. அவரு உண்மையிலேயே கன்னட பற்றாளரா இருந்தா அதே நீதிமன்றத்துல இருந்துகிட்டு அவர் கன்னடத்திலேயே வந்து எல்லாரையும் பேசுறதுக்கோ இல்ல வாதாடுறதுக்கோ அனுமதிக்கட்டும் பார்க்கலாம். அப்ப நம்ம ஏத்துக்கலாம், அவர் உண்மையான கன்னடரு, உண்மையான கன்னட பற்றாளருன்னு நாம ஏத்துக்கலாம். எங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, எங்களுக்கு கன்னடம் தான் வரும், கன்னடமும் எங்களுக்கு தமிழும் தான் வரும், ஆங்கிலம்லாம் வராது. அப்போ எல்லாம் இங்க இருக்கிற கன்னட மக்களுக்கு வசதியா வந்து கர்நாடக உயர் நீதிமன்றத்துல ஒரு கன்னடம் வர்றதுக்கு இவர் வழியே இவரே வந்து முன் வந்து அதை செய்யட்டும். அப்போ நம்ம ஒத்துக்கலாம், அவர் உண்மையிலேயே வந்து கன்னட மக்களுக்கும் கன்னட உண்மையிலேயே கன்னடத்தின் மீது அக்கறை உடையவர்களாக இருக்காரு. இல்ல கன்னடர்களையும் தமிழர்களையும் ஒரு வெறுப்பை உருவாக்கி ஒரு பிளவுபட்டு அதுல மகிழ்ச்சி அடைகிறாருன்னு தான் நம்ம கருதுவோம். நான் கருத்து சொல்ல விரும்புறேன். அது வந்து அவரு உண்மை, அவர் ஒரு நீதிபதியா இருந்திருக்காரு, இவ்வளவு நாள் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அவரெல்லாம் எப்படி வந்து தீர்ப்பு அளிச்சிருப்பாருன்ற அதெல்லாம் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இந்த மாதிரியான ஏன்னா ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதின்ற ஒரு பொதுவான ஆளா இருப்பாரு, எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு தான் நாம இவ்வளவு நாளா கருதிட்டு இருந்தோம். இப்படியும் இருக்காங்கன்றது தான் நமக்கு அதிர்ச்சியா இருக்கு.
அதே போல அவருடைய பேச்சுல நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. கர்நாடகாவுல குறிப்பா பெங்களூர்ல சில பகுதிகளில் பிற மொழியாளருடைய ஆதிக்கம் இருக்குது, அது மறைமுகமா தமிழர்களை தான் குறிப்பதை போல சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து தமிழ் தான் பேசுறாங்க, கன்னடம் பேசுவதில்லை, இது கன்னட பூமி, இங்க இருந்துகிட்டு அவங்க தமிழ் தான் பேசுறாங்க, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. கள யதார்த்தம் அங்க எப்படி சார் இருக்கு?
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. இங்க வந்து இந்திய ஆதிக்கம் இருக்கு. அது எங்களுக்கும் அது சிக்கலா இருக்கு. நாங்க வந்து எங்களுக்கு இங்க வந்து கர்நாடகத்துல ஒரு பொது மொழியாக கன்னடம் தான் இருக்கணும்னுட்டு இங்க இருக்கிற கன்னடர்கள்லாம் விரும்புறோம், தமிழர்களும் விரும்புறோம். ஏன்னா நாங்க வந்து இங்கே பிறந்து வளர்ந்ததுனால எங்களுக்கு கன்னடம் தான் தெரியும், ஹிந்தி தெரியாது. ஆனா இங்க வந்து இந்திய ஆதிக்கம் வருது. அதை அப்படியே மடை மாற்றி வந்து பிற மொழியினர் ஆதிக்கம் சொல்லி அவரை யாரு சொல்றாரு, வெளிப்படையா வந்து தமிழர்களை தான் சொல்றாருன்னா அவர் வந்து திசை திருப்புறாருன்றது தான். அவர் இந்திக்கு ஆதரவா நிக்கிறாரு. அப்படி இல்லைனாக்கா அவர் நேரடியா வந்து இந்திய ஆதிக்கம் இருக்குதுன்னு சொல்லணும். அப்போ உண்மையிலேயே வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஒரு வங்கியில போனாலும் சரி, ஒரு தொடர்வண்டி நிலையம் அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல போனாலும் சரி, ஒரு பயணச்சீட்டு எடுக்கும்போது அங்க ஹிந்தியில தான் வந்து ஹிந்திக்காரங்க தான் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. கன்னடத்துல போயிட்டு அவங்களுக்கு கேட்டோம்னா பல முறை வந்து அதை மாத்தி டிக்கெட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நாம என்ன சொல்றோன்னு அவங்களுக்கு வந்து ஹிந்தியில பேசாததுனால ஒரே வார்த்தை சில்லறை இல்லைன்ட்டு வார்த்தை அனுப்பிச்சிடுறாங்க. நாம ஒரு மணி நேரமா கியூல வந்து நின்றுட்டு முன்னாடி வந்திருக்கோம். நாம ஹிந்தியில பேசாம ஒரு கன்னடத்துல போயிட்டு நம்ம டிக்கெட்டு கேட்டோம்னாக்கா சில்லறை இல்லைன்னுட்டு அவங்க வந்து போய் சில்லறை எடுத்துட்டு வான்னு சொல்லி நாம அந்த இடத்துல ட்ரெயின் வந்து நின்று இருக்கோம். நம்ம அந்த நேரத்துல எங்க போய் சில்லறை போயிட்டு வாங்கிட்டு வருது? இந்த மாதிரி எல்லாம் கன்னட மக்களுக்கு பிரச்சனை இருக்கு. இதையெல்லாம் வந்து அவர் வந்து ஏன்னா அவரெல்லாம் வந்து சாமானிய மக்களுடைய பிரச்சனையெல்லாம் பார்த்துருப்பாரான்னு தெரியல. இதையெல்லாம் அவர் பார்க்கணும், இதையெல்லாம் பேசணும். இந்தியுடைய ஆதிக்கம் இருக்குதுன்னு அவர் சொல்லணும். அப்படி எதுவுமே சொல்லலை. அவர் பொத்தம் பொதுவாக வந்து பிறமொழி என்ன ஆதிக்கம் இருக்குதுன்னா குறிப்பா அவர் சொல்லணும். எந்த மொழி பிற மொழின்னா யாருடைய ஆதிக்கம் இருக்குது, அப்போ இது வந்து ஆதிக்கம் இருக்குதுன்னா அது எப்படி இருக்குதுன்னாவது விளக்கணும்.
அதே போல அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான விடுதலை போராட்டத்துல தமிழர்களுடைய பங்களிப்பு கர்நாடகாவில இல்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பகிரங்கமா முன்வைக்கிறாரு. எந்த பகுதிகளுமே, அது கோலாரா இருக்கட்டும், மைசூரா இருக்கட்டும், அல்லது இந்த கண்டோன்மெண்ட் இந்த பகுதிகளா இருக்கட்டும், எந்த பகுதிகளிலுமே தமிழர்கள் பங்கெடுக்கல விடுதலை போராட்டத்துல அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு சார்?
தமிழருடைய பங்களிப்பு இருக்குதான்றது அது பேர்ல வந்து நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா எங்களுக்கே வந்து பல முறை வந்து வெள்ளைக்காரன் போயிட்டு பிறகு இந்த கொள்ளைக்காரங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டதா தான் நாம உணர்றோம். அப்போ இங்க அம்பேத்கரே வந்து இந்த சுதந்திர இது இந்தியா விடுதலையில வந்து அவருடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை. அந்த காலகட்டத்துல அவர் இருந்தார். ஆனா அவருடைய பங்களிப்பெல்லாம் என்னன்னா மக்களுக்கான இந்த அதாவது வெள்ளைக்காரன் போயிட்ட பிறகு இங்க இந்த மக்களுக்கு எந்த மாதிரியான விடுதலை இருக்கும், அவங்க போன பிறகு நாங்க இப்படித்தான் இருப்போம்ன்ற அந்த இது இன்னைக்கும் வந்து சாதி கொடுமையாலையும் வர்க்கத்தால ஒடுக்கப்படுற நிலைமை தான் இருந்துச்சு. முதலாளிகள் ஒரு பக்கம் பணம் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஏழைகளாவே இருந்துட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து சாதி பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அப்போ இவ்வளவு பிரச்சனையும் வந்து அந்த அப்ப வெள்ளைக்காரன் காலகட்டத்துல இருந்தே இருக்கும். அப்போ எங்களுக்கு வந்து இந்தியா விடுதலைக்காக போராடணும் என்ற பிரச்சனையை விட எங்களுக்கு பசிக்காக போராட வேண்டிய பிரச்சனையா தான் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அப்போ வந்து இங்க வந்து கன்னடர் விடுதலைக்காக போராடினாங்கன்றது இருக்கலாம். ஆனா அவங்க யாரே சொல்லுவாங்க? சாமானிய மக்களை சொல்றாங்களா, இல்ல மேல இருந்த அந்த நில உடைமையாளர்களை சொல்றாங்களா, நிலப்பிரபுக்களை சொல்றாருங்களான்னுட்டு தெரியல. பெருவாரியான மக்கள் யாருமே வந்து இந்திய விடுதலையில வந்து பங்கெடுக்கலன்றது தான் என்னுடைய கருத்து. அதுல வந்து இங்க இருக்கிற தமிழர்கள் சாமானிய மக்கள் இங்க வந்து உழைக்கும் வர்க்கமா இருக்காங்க. இவங்க வந்து பெருசா வந்து விடுதலையில பங்கு எடுப்பாங்கன்றது எடுக்கல, எடுத்தாங்கன்ற இது விவாதம் இப்ப எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல.
இப்ப இதே செய்தியை வந்து தமிழ் ஹிந்து பத்திரிகையில செய்தியா வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல கோலார் பகுதியை சேர்ந்த தமிழர் ஒருவருடைய விடுதலை போராட்டத்தினுடைய வாரிசு பேரன்கள்லாம் இருக்கிறாங்க. மாசிலாமணி இவங்களுடைய வாரிசுகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, தமிழர்கள் பலரும் பங்கெடுத்திருக்கிறோம், கோலார் பகுதியில் இருந்த தமிழர்கள் ஒட்டுமொத்தமாவே விடுதலை போராட்டத்துல பங்கெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே முன் வச்சிருக்கிறாங்களே.
இருக்கலாம், அவர் சொல்றது இருக்கலாம். அது பத்தி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எங்க ஊரும் தங்கவயல் தான். எங்க அம்மா பிறந்தது கோலார் தங்கவயல் தான். இப்பவும் வந்து எங்களுக்கு எல்லா உறவுகளும் வந்து தங்கவயல்ல தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறத விட தங்கவயல்ல தான் அதிகமான உறவுக்காரங்க இருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, அன்னைக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த தங்க சுரங்கம் மூடிட்டு அங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லாம, அவங்களுக்கு அங்க வந்து ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தாம எல்லாருமே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்க பெங்களூருக்கு வந்து தினம் கூலிகளா வந்துட்டு திரும்பி போறவங்களா தான் இருக்காங்க. அங்க ஒரு மாவட்டம் கோலார் தங்கவயல்ல வந்து சுதந்திரம் வந்து பிறகு வந்து இங்க வந்து பெருவாரியா மொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தாங்கி பிடிச்சது கோலார் தங்கவயல். இன்னைக்கு நிலைமை வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பு இல்லாம இருந்துட்டு இருக்கு. அது குறித்த ஒரு அந்த மாதிரியான மாவட்டங்கள் கர்நாடகத்துல பல இடத்துல இருக்கலாம். அதை பத்தி எல்லாம் பேசல. ஆனா இவரு மாசிலாமணி எல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துல பங்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்றது இருக்கலாம். அதை பத்தி நமக்கு நான் வந்து பெரிய நாங்க சாதாரணமா அங்க கூலிகளா இருந்தோம். இன்னமும் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் எங்களுடைய கவலை. அவங்க வந்து சுதந்திர போராட்டத்துல பங்கு எடுத்தாங்க, பங்கு எடுக்கலையா ஆன்றது நமக்கு தெரியல சரியா. அதை நான் பார்த்தேன். அவருடைய பேட்டி கூட வந்து தமிழ் இந்துல வந்து வினோத் தோழர் வந்து செய்தி சேகரித்து போட்டு பார்த்தேன். ஆனா அந்த வரலாறு நமக்கு தெரியாது. தெரியாத விஷயத்த நமக்கு தெரியும்.
அதே போல தமிழர்களுக்கு அங்க இப்ப என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது? ஏன்னா சமீபத்துல கன்னடர் தமிழர் ஒற்றுமை மாநாடு கூட ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதுல முக்கியமான அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் கூட பங்கெடுத்திருந்தாங்க. ஒற்றுமையான சூழல் தான் இருக்குதா அங்க?
இல்ல, கன்னட தமிழர் வந்து எப்பவுமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. இங்க வந்து ஒரு அரசியலுக்காக வந்து இந்த கன்னட தமிழருடைய வெறுப்பு அரசியல் வந்து செய்து இங்க வந்து அவங்க வந்து ஓட்டு அரசியலுக்காக வந்து அவங்க வந்து அதை அறுவடை செய்யறதுக்கு பார்ப்பாங்க பல முறை. இப்ப சமீப காலமா வந்து அதை செய்ய முடியல. இப்போ தமிழர் கன்னடர் ஒற்றுமை மாநாடு எந்த அளவுக்கு அது வந்து செய்தாங்க, வெற்றி பெற்றுச்சு என்றது தெரியல. ஏற்கனவே இங்க கன்னட தமிழர் ஒற்றுமையா தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கு. அது யாரால பிரச்சனை இருக்குன்னா சாமானிய மக்கள் மத்தியில பிரச்சனை இல்லை. அது இங்க இருக்கிற அரசியல்வாதிங்க, ரியல் எஸ்டேட் மாஃபியாங்க, இங்க இருக்கிற கன்னட இனவெறி சில அமைப்புகள், இங்க வந்து உண்மையிலேயே கன்னட அமைப்புகள் வந்து எங்களோட வந்து நல்லா பாசமா தான் இருக்கு. ஒரு சில அமைப்புகளால தான் அந்த மாதிரி பிரச்சனை. அந்த மாதிரி அமைப்புகளை வந்து இந்த அரசே வந்து சில நேரத்துல தூண்டி விடும். அந்த மாதிரி நேரத்துல தான் தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ வந்து அந்த மாதிரியான பிரச்சனை இல்லை.
வேற என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க? அங்க தமிழ் பள்ளிகள்ல என்ன மாதிரியான சூழல் இருக்குது? வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கு எதுவும் முன்னுரிமை கிடைக்குதா? அங்க என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் என்ன மாதிரியா சந்திக்கிறாங்க?
தமிழர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை வந்து இங்க கன்னட மக்களுக்கு கூட இங்க வேலை வாய்ப்பு சிக்கல் இருக்கு. ஏன்னா பொது துறையெல்லாம் வந்து எல்லாமே அரசு பொது துறையெல்லாம் வந்து இழுத்து மூடி எல்லாம் தனியார் மயமாக்கிட்டாங்க. இங்க வந்து பிற மாநிலத்திலிருந்து வந்து எல்லாரும் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ சமீபத்துல வந்து இங்க கன்னடர்களுக்கு தான் முன்னுரிமைன்னுட்டு சித்தராமையா அவர்கள் சொன்னாரு. அதுக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா அது அப்படியே நீத்து போயிடுச்சு. ஆந்திராவில் இருக்கிற ஒரு திடீர்னு வந்து எங்க மாநிலத்துக்கு வந்துருங்க, முதலீடு போடுங்க, நாங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் கண்டிஷன் போட மாட்டோம்னு சொன்ன உடனே இவங்க அமைதியாயிட்டாங்க. இந்த மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னா அங்க இங்க இருக்கிற தமிழர்களும் வந்து அதுல அடங்குவாங்க. இங்க தமிழர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல வந்து என்ன ஒண்ணுன்னா, இங்க தமிழர்கள் வந்து 20 விழுக்காடு இருக்காங்க. அப்ப 20 விழுக்காடு இருக்காங்கன்னா இங்க போலீஸ்ல வந்து ஒரு காலகட்டத்துல தமிழர்கள் அதிகமா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து தமிழர்கள் அதிகமா காவல்துறை துறையில வந்து யாரும் வந்து பணியில இல்லை. ஒருவேளை தமிழர்களே வந்து அந்த பணியில போகலையா, இல்ல திட்டமிட்டு தமிழர்களை வந்து அந்த பணியில வந்து அமர்த்துறதுக்கு ஏன்றது நமக்கு அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இங்க வந்து கன்னட மக்களுக்காகட்டும், இங்க ஒட்டுமொத்த கர்நாடகத்துல இருக்கிற மக்களுக்கே வந்து வேலை பிரச்சனை வந்து இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து அதை வந்து சரியா வந்து அதை நம்ம பார்த்து அதை தீர்க்கணும். இன்னொன்னு வந்து இங்க எல்லாத்தையும் வந்து பொது நிறுவனத்தெல்லாம் இழுத்து மூடுறதுன்றது வந்து இங்க வேலை வாய்ப்பு தனியார் மையத்தை ஊக்குவிக்கிறதுக்கு வழியா இங்க இருக்கிற மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை இல்லாத போகுது. அப்போ ஏற்கனவே போட்டாங்க பாருங்க, அதை வந்து கொண்டு வரணும். இங்க கர்நாடகத்துல இருக்கிறவங்களுக்கு 80 விழுக்காடு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க தான் எல்லாருக்குமான வாய்ப்பு இங்க கிடைக்கும். அதை கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
கர்நாடகாவுல தமிழ் பள்ளிகள் எந்த அளவுக்கு இருக்குது? மாணவர்கள் தமிழ் வழியில படிக்கிறாங்களா? அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஒரு காலகட்டத்துல தமிழ் பள்ளிகள் பரவலாக இருந்தது. இப்போ எல்லா பள்ளிகளும் வந்து ஒவ்வொன்றா மூடிட்டு வந்தாங்க. தமிழ் பள்ளி தமிழ்ல தாய்மொழியில படிச்சுக்கலான்ற அந்த இது மட்டும் தான் இருக்கு இல்லையே, அதுக்கான வாய்ப்பு வசதி வந்து எதுவும் இல்லை. தமிழ் படிச்சுக்கிறதுக்கு ஆனா வந்து ஏன்னா பள்ளிகள்ல வந்து 20 விழுக்காடு மாணவர்கள் இருந்தாக்கா அவங்க தாய்மொழியிலேயே கல்வி கொடுக்கலான்றது சட்டம் இருக்கு. ஆனா அந்த பள்ளிகள்ல வந்து அதுக்கான இது வந்து முன்னேற்பாடு எதுவுமே கிடையாது. இங்க கன்னடமே இன்னும் கொஞ்ச நாள்ல கன்னடமே இருக்குமான்றது தெரியல. எல்லாமே ஆங்கில மயமாவும் இந்தி மயமாவும் ஆயிடுச்சு. அந்த வகையில தமிழ் மொழி வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மாணவர்களுக்கு இல்லை. இன்னொன்னு வந்து இங்க வந்து ஹிந்தி வந்து கட்டாய மொழி பாடமா இருக்கு. தமிழ் வந்து படிச்சாக்கா அவங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதம் இல்ல வாழ்க்கைக்கான உத்தரவாதம் எதுவுமே கிடையாது. அந்த வகையில வந்து தமிழ் படிச்சுக்கலான்றது மட்டுமே இருக்கு. ஆனா தமிழ் படிச்சா இதுக்கான ஒரு வேலை வாய்ப்போ எதுனா இருக்குதான்றது இங்க ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. தமிழ் படிச்சா இங்க வேலை கிடைக்காது என்ற இது எல்லாம் வந்து சிலர் அச்சப்பட்டுட்டு பெற்றோர்களே வந்து தமிழ் சேர்க்கறதுக்கு முன் வரதில்ல. அப்படி சேர்க்கலான்னு ஆர்வமா போறவங்களுக்கு அந்த வாய்ப்பு வசதியும் இல்லை. ஏன்னா ஏறக்குறைய வந்து 99 விழுக்காடு பள்ளிகளை வந்து தமிழ் பள்ளிகளை மூடிட்டாங்க. அவங்க இருக்கிற பள்ளிகள்ல நீங்க வந்து தமிழ் வந்து ஒரு பாடம் எடுத்துக்கலாம், இவ்வளவு மாணவர்கள் முன்ன வந்து படிக்கிறேன்னு சொன்னா எடுத்துக்கலான்ற ஏட்டளவுல இருக்க வழியே அது நடைமுறையில இல்லை. நடைமுறையில போய் யாராவது கேட்டாக்கா அதுக்கு சரியான பதில் இல்லை, இங்க தமிழ் கத்துக் கொடுக்கறதில்லைங்க, இங்க ஆசிரியர் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதேபோல இந்திய ஆதிக்கம், இந்திய ஆதிக்கம்ங்கிறது நீங்க தொடர்ந்து சொல்றீங்க. இந்திய ஆதிக்கம்னா எந்த அளவுக்கு, எந்த மாதிரியான விதங்கள்ல கர்நாடகாவுல இருக்கு?
இந்திய ஆதிக்கம்ன்றது வந்து ஒரு மத்திய அரசுடைய அலுவலகத்துகளெல்லாம் வந்து இந்திய ஆதிக்கம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு, அங்க எல்லாத்துலயுமே ஹிந்தி இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்ல போனீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. ஒரு வங்கியில போனீங்கன்னா எல்லாமே ஹிந்தியில தான் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கு எல்லாமே ஹிந்தியில இருக்கு. ஏதாவது கன்னடத்துல கேட்டோம்னா கூட ஒரு தெளிவான பதில் இருக்காது. யாராவது கீழ் மட்டத்துல இருக்கிறவங்க வேலை செய்யறவங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் கன்னடர்களா இருக்காங்க ஒழிய அத முழுக்க முழுக்க ஹிந்தி பேசக்கூடியவங்களே வந்து அதுல வந்து நிரப்பிட்டு அந்த மாதிரியான ஒரு பொது மத்திய அரசு வேலைகள்ல எல்லாத்துலயுமே வந்து ஹிந்திக்காரங்களை தான் வந்து அமைச்சு. இங்க வந்து இன்டர்வியூ எடுத்தா கூட வடநாட்டுல இருந்து வந்து அவங்க வந்து இங்க வந்து இன்டர்வியூல வந்து அட்டன் ஆகிட்டு வேலைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைச்சிருக்கு. நீங்க நீட் தேர்வுலயே நீங்க பார்த்துருக்கலாம். அதாவது செகண்ட் பியூசில ஃபெயில் ஆனவங்க எல்லாம் வந்து நீட்ல பாஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் இங்க கூட வந்து மத்திய அரசு அலுவலகத்துலலாம் வந்து வந்து அதுக்கான தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் வந்து ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சா போதும்ன்ற அளவுல வந்து அவங்க வந்து நிரப்பி.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பல்வேறு விடயங்கள் குறித்து தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.